பனிப்பொழிவு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரக நாடுகளினுடைய கிளைமேட் மாறப்போகிறது. இதனை அடுத்து தேசிய வானிலை மையம் ஒரு ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறார்கள். ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு கலவையான உலக அமைப்பை கொண்ட நாடு. ஒருபுறம் பாலைவனமும் மறுபுறம் மலைப்பிரதேசங்களும் கடலும் சூழ்ந்த நாடுதான் ஐக்கிய அரபு அமீரகம். அதனால அங்கு அதிக குளிர், அதிக வெப்பம், மழை என வானிலையும் மாறுபட்டதாகவே இருக்கும். அங்குள்ள பாலைவனத்துல கடந்த வாரம் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இதன் காரணமா மணல் மேடுகளாக காணப்பட வேண்டிய பாலைவனம் பனிக்குவியலாக காட்சியளித்தது. மேலும் கடந்த சில மாதங்கள் முன்பு திடீரென ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக வெள்ளத்தில் துபாய் உள்ளிட்ட நகரங்கள் தத்தளித்தன. இதுவே அங்கு பருவநிலை மாற்றத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டுகளாக இருக்கிறது. இந்த நிலையில துபாய் கிளைமேட் குறித்து தேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி துபாயின் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிமூட்டம் இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்துல கடந்த சில மாதங்கள் முன்பு வரலாறு காணாத மழை பெய்து அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. குறிப்பா அங்குள்ள துபாய், பக்ரைன் உள்ளிட்ட நகரங்கள் மழையில் மூழ்கி போயின. சுமார் 2 ஆண்டுகளுக்கு பெய்ய வேண்டிய மழை 2 நாட்கள் அங்கு கொட்டி தீர்த்ததுமே குறிப்பிடத்தக்கது. தற்போது ஐக்கிய அரபு அமீரக நாடுகள்ல பனிப்பொழிவு ஏற்படும் என சொல்லப்படுகிறது. இதனை அடுத்துதான் தேசிய வானிலை மையம் ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறார்கள்.
அமெரிக்க அதிபரா தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டின ஒரு பெண், அவங்க நம்ம இந்தியாவை சேர்ந்தவர், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல ரொம்ப நெருக்கமான ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. சொல்லப்போனா நிறைய பேருக்கு இது பெருமையாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயமா இருக்கு. யார் அவர்? இந்த வீடியோல பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று அமெரிக்காவினுடைய 47வது அதிபராக பதவியேற்க போறார். அவருக்கு அடுத்த நிலையில துணை அதிபர் அப்படிங்கிறதும் அமெரிக்கால ஒரு முக்கியமான பொறுப்பு. இவங்க ரெண்டு பேர் எப்படி வந்து ஊடகங்களால பரபரப்பா பேசப்படுறாங்களோ, உலக நாடுகளால வியந்து பார்க்கப்படுறாங்களோ, அதே அளவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அதுக்கு அடுத்தது அவருடைய துணை அதிபர்னு பார்க்கும்போது துணை அதிபருடைய மனைவி ஜேடி வான்ஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி உஷா வான்ஸ், அவங்கள பத்தி அமெரிக்க ஊடகங்கள் ரொம்ப பரபரப்பா பேசுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்கால ஒரு செகண்ட் லேடியா வரக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் பெண் அப்படிங்கிற ஒரு பெருமை உஷா வான்ஸுக்கு கிடைத்திருக்கிறது. செகண்ட் லேடி அப்படிங்கிறது துணை அதிபரா தேர்வு செய்யப்படக்கூடியவருடைய மனைவியை செகண்ட் லேடின்னு சொல்லுவாங்க. அமெரிக்க அதிபரா தேர்வு செய்யப்படக்கூடியவருடைய மனைவியை ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒபாமாவை பார்த்திருப்போம். அவர் பிரசிடென்டா இருக்கும்போது அவருடைய மனைவி மிச்சல் ஒபாமா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லேடியா இருந்தாங்க. அந்த மாதிரி அங்க அந்த ஃபர்ஸ்ட் லேடி செகண்ட் லேடி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா பார்க்கப்படும். அவங்களுடைய ரோலும் ரொம்ப முக்கியமா இருக்கும். சொல்லப்போனா இந்த துணை அதிபருக்கான வேட்பாளரா ஜேடி வான்ஸ் போட்டியிட போறார் அப்படிங்கிறத முதல் முறையா மக்கள் முன்னாடி மேடையில அறிமுகம் செய்ததே அவருடைய மனைவி தான். அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க, என்னுடைய கணவர் ஜேடி வான்ஸ் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு அடுத்தபடியா துணை அதிபருக்கான தேர்தலில் போட்டியிட போறாரு அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. அந்த மொமெண்டே வந்து அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்கு ரொம்ப பெருமை மிகுந்த ஒரு தருணமா இருக்கு. இவங்க இந்தியால எந்த பகுதியை சேர்ந்தவங்க, இவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உஷா வான்ஸுடைய பெற்றோர்கள் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள். ஆந்திரால அவங்க எங்க இருந்தாங்க அப்படின்னா வடலூரு அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவர்கள். இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா மேற்கு கோதாவரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ஆந்திரால பீமாவரம் அப்படிங்கிற ஏரியா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கிருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் இந்த கிராமம். அது மேற்கு கோதாவரி அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான் ஜேடி வான்ஸ் அவங்களுடைய மாமனார் மாமியார் இருக்காங்களா, அதாவது உஷா வான்ஸினுடைய பெற்றோர். அவங்க வந்து ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அமெரிக்கால அவங்க போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா அங்க அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இப்போ நம்ம செகண்ட் லேடின்னு சொல்லி பெருமையா சொல்லக்கூடிய உஷா வான்ஸ். அவங்க 1986 பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ 38 வயசு ஆகுது. அவங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து அவங்களுடைய பள்ளி நாட்கள், கல்லூரி நாட்கள் இது எல்லாமே அமெரிக்கால சாண்டியாகோ அப்படிங்கிற மாகாணத்துல தான். அவங்களுடைய பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு பேச்சுலர்ஸ் டிகிரி முதல்ல அவங்க ஏல் பல்கலைக்கழகத்துல முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பத்தி எல்லாருமே நம்ம தெரிஞ்சிருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் தான், ரொம்ப பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி. அங்க இந்த ரெண்டு பிரபலமான கல்வி நிறுவனங்கள்ல அவங்களுடைய அகாடமிக்ஸை முடிக்கிறாங்க. அதுலயும் வந்து இந்த ஏல் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது சட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு அமெரிக்கால ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அங்கதான் அவங்களுடைய லைஃப்லயும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்குது. அவங்களுடைய காதல் கணவரை முதல் முறையா அங்கதான் மீட் பண்றாங்க. சட்டத்தின் மீது, சட்ட படிப்பின் மீதும் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அந்த ஆர்வம் தான் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கெரியர்லயும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அவங்களுடைய கணவரும் ஒரு ஸ்காலர்ஷிப்ல அங்க படிக்கிறதுக்காக வராரு. ரெண்டு பேரும் அங்க மீட் பண்றாங்க. முதல்ல அது ஒரு நட்பா இருக்கு. அந்த நட்பு காதலா மாறுது. அவங்களுடைய கணவர் ஜேடி வான்ஸ் அடிப்படையில் கிறிஸ்தவர், இவங்க ஒரு ஹிந்து. அடிப்படையில் இவங்களுக்கு வந்து இந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகள் தான். ஏன்னா இவங்களுடைய பெற்றோர் ரெண்டு பேருமே இங்க ஆந்திர மாநிலத்திலிருந்து அமெரிக்கால போய் செட்டில் ஆனவங்க. என்னதான் அவங்க அமெரிக்காவுக்கு போய் 50 வருஷம் ஆனாலும் அவங்க அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய மத நம்பிக்கைகள் இது எதையுமே வந்து விட்டு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா அவங்க பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைய, குழந்தைய அவங்க எந்த நம்பிக்கையை சார்ந்து வளர்ந்தாங்களோ அதே நம்பிக்கையோட வளர்த்துருக்குறாங்க. இதுல ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன அப்படின்னா, உஷா வான்ஸ் ஒரு மேடையில பேசும்போது சொல்றாங்க, என் கணவரை பத்தி அவருடைய திறமையை பத்தி எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசா சொல்ல வேண்டியது இல்லை. பட் ஆனா அவர் மொத்தவங்களுடைய நம்பிக்கையை எந்த அளவுக்கு மதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வேற ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை இருக்கு, அவருக்கு ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை இருக்கு. அவர் என்னைக்குமே என்ன வந்து நீ இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொன்னதே கிடையாது. அவருடைய நம்பிக்கையை அவர் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு. நான் எதை ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, இல்லை ஒரு கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்துலையுமே என்னுடைய நம்பிக்கை சார்ந்து நான் வந்து எப்பவுமே நான் பண்ணிட்டே இருப்பேன். அதில் டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது அவரு. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, என்னை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும், நான் என்னுடைய நம்பிக்கைகளை வந்து எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு என்ன உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கோ அதுக்கு அவர் வந்தாரு. அவர் அதிகமா நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர், அவர் மீட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கவர். ஆனா எனக்காக அவர் வந்து வெஜிடேரியனா மாறினாரு. நான் வந்து சைவ உணவுகள் மட்டும்தான் சாப்பிடுவேன், அந்த ஒரு பழக்கத்துக்கும் அவர் வந்தாரு. ஒரு கட்டத்துல நாங்க வெளியில ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். வீட்டுல அந்த வெஜிடேரியன் உணவுகளை சமைக்கணும், இந்திய பாரம்பரிய உணவுகளை சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்க அம்மா தான் எனக்கு அதெல்லாம் குக் பண்ணி தருவாங்க. என்னுடைய கணவர் எங்க அம்மா கிட்ட கேட்டு இந்திய உணவுகளை, அதுவும் சைவ உணவுகளை எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிற குக்கிங்கையும் கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க கணவருக்கும் அவங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு குறித்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதுதான் அமெரிக்கால வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு பலதரப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டுல யார் வந்தாலும் சரி அவங்க அவங்களாகவே இருக்கலாம். அதுக்கு சரியான உதாரணம் தான் நானும் என்னுடைய கணவரும்னு சொல்லி ஒரு பிரச்சார மேடையில அவங்க பேசியிருந்தாங்க. அந்த பேச்சு வந்து இன்னைக்கு அமெரிக்கால எல்லா ஊடகங்கள்லையுமே ரிப்பீட்டடா அப்ளை பண்ணப்படுது. அங்க சமூக வலைதளங்கள்லையும் வைரலாகக்கூடிய ஒரு ஸ்பீச்சா இவங்களோடது மாறி இருக்கு. இவங்க அந்த ஏல் பல்கலைக்கழகத்துல தான் முதல் முறையா அறிமுகமானு சொன்னேன் இல்லையா. அவங்க பட்டப்படிப்பெல்லாம் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கெரியர் ஸ்டடீஸ்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அவங்களுடைய காதலும் வளர்ந்துகிட்டே போகுது. 2014 ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. 2014 அவங்களுக்கு திருமணம் நடக்குது. அதனை தொடர்ந்து அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கெரியர்ல மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு சட்டப்படிப்புல ஒரு ஆர்வம், அதனால சுப்ரீம் கோர்ட்ல கிளர்க்கிங் ஒர்க்ல இருக்காங்க, எழுத்தரா பணி செய்யறாங்க. அங்க ரெண்டு நீதிபதிகளுக்கு இவங்க எழுத்தரா இருந்ததும் அவங்களுடைய கெரியர்ல முக்கியமான ஒரு தருணம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்களுடைய கெரியர்ல சில மாற்றங்கள் ஏற்படுது. சில தனியார் நிறுவனங்கள்ல, கார்பரேட் நிறுவனங்கள்ல சட்ட நிபுணராகவும் வேலை செய்யறாங்க. அது வரைக்கும் அந்த 2014-15 வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பெரிய அளவுக்கு அரசியல் சார்ந்த ஆர்வம்லாம் இல்லை. அதுவும் இந்த ஜேடி வான்ஸ் வந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு ரைட் ஹேண்டா இருக்காரு, அவருடைய முக்கியமான ஒரு தளபதியா இருக்காரு. ஆனா ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து மிக கடுமையா எதிர்த்தவர் இந்த ஜேடி வான்ஸ். அவர் வந்து ஒரு ஹிட்லருக்கு சமமானவர், ரொம்ப வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சியை பண்ணக்கூடியவர் அப்படின்லாம் கடந்த காலங்களில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. 2016 அவர் ஒரு புக் எழுதி ரிலீஸ் பண்றாரு. அந்த புக்கு வந்து ஒரு பெஸ்ட் செல்லர்னு சொல்றாங்க. அந்த புக்கு தான் வந்து அவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் ஒரு ஆத்தரா அந்த ஊர்ல ரொம்ப பிரபலமாகிறதுக்கும் அவருடைய சித்தாந்தம், கொள்கை இதெல்லாம் மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கும் அந்த புக்கு ரொம்ப உதவி இருக்கு. ஹில்லி பில்லி எலிகி அப்படிங்கிற அந்த நேமோட அந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகம் எழுதுறதா இருக்கட்டும், மக்கள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே தன்னுடைய கணவரான ஜேடி வான்ஸ்க்கு உஷா வான்ஸ் பெரிய அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. அதுதான் அவரை வந்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அமெரிக்காவினுடைய உலகில வந்து ஒரு மிகப்பெரிய நாடான வல்லரசு நாடான அமெரிக்காவினுடைய துணை அதிபரா தன்னுடைய கணவர் வருவதற்கு ஒரு ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு உதாரணம் இவங்க ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அந்த இடத்துல இருந்தா இவங்க இந்த ஒரு செகண்ட் லேடி அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க நம்மளுடைய இந்திய பின்புலத்திலிருந்து அமெரிக்கால போய் செட்டில் ஆகி இன்னைக்கு அங்க இருக்கிற கலாச்சாரம், அங்க இருக்கிற சோசியல் எக்கனாமி விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணாலும் கூட அவங்க குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுல கூட அவங்களோட இந்தியன் டச் தெரியுது. அவங்களுக்கு மொத்தம் 3 குழந்தைகள். இவான், மிராபில் அப்படிங்கிற 2 குழந்தைகள், இன்னொரு குழந்தை விவேக். நம்ம ஊர்ல நம்ம சாதாரணமா விவேக்னு எல்லாருக்கும் பேர் வைப்போம். அந்த மாதிரி அவங்களும் வந்து அந்த பேரை கூட அவங்க குழந்தைகளுக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த நாட்டுல என்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் பின்பற்றக்கூடிய ஒருவரா, அதே நேரத்துல நம்மளுடைய ரூட்ஸை மறந்துடக்கூடாது, நம்ம எங்க இருந்து வந்தோமோ அதை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை வந்து இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு, ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவங்கள ஒரு வாழ்த்து செய்தி போட்டு ஒரு ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வாழ்த்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தருணம். இந்தியாவிலிருந்து, அதுவும் நம்ம ஆந்திர மாநிலத்திலிருந்து அமெரிக்கால போய் செட்டில் ஆன ஒருத்தவங்க, அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் செகண்ட் லேடியா வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெருமை மிக்க தருணமா இருக்கு. இந்த மொமெண்ட்ல நான் அவங்கள வந்து அவங்க ஆந்திராவுக்கு வரணும்னு ஒரு அழைப்பு விடுக்கிறேன்னு சொல்லி ஆந்திராவுக்கு அவங்க வரணும், இந்தியாவுக்கு விசிட் பண்ணும்போது கண்டிப்பா அவங்களோட சொந்த ஊரான ஆந்திர மாநிலத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு வாழ்த்து செய்தியையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் இருப்பாங்கல்ல, அந்த கிராமத்துல இப்ப ஒரு பெரிய கொண்டாட்டமே இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் பக்கத்துல கமலா ஹாரிஸோடைய உறவினர்கள்லாம் கடந்த ஒரு வாரம் 10 நாளாகவே அவங்க ஜெயிக்கணும்னு ப்ரேயர்ஸ் பண்றது, அந்த ஊர்ல வந்து ஒரு பரபரப்பா இருந்தது. நம்ம ஊர்ல இருந்து போன ஒரு ஃபேமிலியோட ஒரு பெண் வந்து அமெரிக்கா நாட்டினுடைய அதிபர் தேர்தலில் போட்டிடுறாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசும்போதெல்லாம் பெரிய அளவுக்கான கொண்டாட்டம் இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமாக அந்த எலெக்ஷன்ல அவங்களால ஜெயிக்க முடியல. பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நெருங்கிய மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட உஷா வான்ஸ் இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய செகண்ட் லேடியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் முதல் முறையாக இப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதை இந்தியா முழுக்க இருக்கிற எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.